ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்த வாரத்துக்கான ப்ரோமோ பார்க்கலாம். யமுனாவை நல்லபடியாக காப்பாற்றி வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் ஆகி கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. நிவினுக்கு ஒரு குட் பை சொல்லிவிட்டு நீங்கள் உதவி பண்ணதுக்கு ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. யமுனா அப்படியே நிவினையே வச்சக்கன்னு வாங்காமல் கார் ஆட்டோவில் ஏறிக்கிட்டு வர்றாங்க. இவர் அவர் வாட்டுக்கு போயிடுறாரு. அவங்க கார்லேயே வரலேன்றாங்க. இல்லை நிவின், நாங்கள் தனியாக போகிறதா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போன கையோட என்னங்கடி என்னென்னமோ நாங்கள் பதறிட்டோம் தெரியுமா, கதவெல்லாம் திறந்து கிடந்துச்சு, எங்கடி போனீங்க அப்படி இப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லைம்மா பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு யமுனா ஒப்படைச்சிடுறாங்க. நாங்கள் நல்லபடியாக சாப்பிட்டோம், நல்லா கொண்டாடணும், அதனால தான் கொஞ்சம் அதில் இருந்துட்டோம் அப்படின்னு சொல்லி ஒப்படைச்சிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. என் புருஷன் தேடுவார் அப்படின்னுட்டு, என்னடி இப்போ தான் விட்டாரு அதுக்குள்ளவா தேடுவார், எப்படியோ தாங்கினா சரி அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. விடு அப்பத்தா அப்படின்ட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. போகிறாங்க. பார்த்தா பேப்பர் படிச்சுட்டு உட்காந்துருக்காரு இங்கே விஜய். கிட்டக்க போகிறாங்க. போயிட்டு பார்த்தா பேசுவோமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப போகிறாங்க. நிலு காவேரி அப்படிங்கிறாங்க. என்ன ஒரு மாதிரியாக வர்ற, நீ என்ன எதுவுமே பேச மாட்டேங்கிற அப்படிங்கல. நான் என்னங்க பேசணும், உங்களுக்கு எத்தனை வாட்டி நைட்டு கால் பண்ணேன் பார்த்தீங்களா அப்படிங்கிறாங்களா. பார்க்குறாரு மொபைல் எடுத்து, ஓ சாரி காலையிலேருந்து நான் ஃபோனே எடுக்கலை அப்படின்ட்டு. ஆமாம் ஏன் இத்தனை தடவை பண்ணியிருக்கிற அப்படிங்கல. கரெக்டாக தாத்தா ராகினி எல்லாம் நிற்கிறாங்க. வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு மாடியை கூட்டிகிட்டு போகிறாங்க. போயிட்டு என்ன காவேரி என்னாச்சு, கதவை சாத்திடுறாங்க. சாத்திட்டு உட்காந்துட்டு ஓன்னு அழுகுறாங்க. என்ன காவேரி என்ன ஆச்சு அப்படிங்கிறாங்களா. ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் கேட்குறாரு. இங்கே பாரு காவேரி, என்கிட்ட உண்மையை சொல்ல மாட்டியா அப்படிங்கல. மறுபடியும் டக்குன்னு கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க. கட்டி பிடிச்சிட்டு அழுதோன்னா இவரால் தாங்க முடியலை. ஒரு மனவேதனையே போக்கணும், சந்தோஷம்தான் இருந்தாலும் காவேரி நம்மளை நம்பி கட்டி பிடிக்கிறாளே அப்படின்ட்டு சந்தோஷமாக என்னாச்சு காவேரி சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைங்க எனக்கு என்னமோ தெரியல, உங்கள் மடியில் தலை வச்சு படுக்கணும் போல இருக்கு, படுத்துக்கட்டுமா அப்படிங்கிறாங்க. படுத்துக்க காவேரி, இதில் என்ன கேள்வி, இந்த மடி மட்டும் இல்லை, இந்த வீடு இந்த உலகம் நான் எல்லாமே உனக்கு சொந்தம் தான், படுத்துக்கோ அப்படிங்கிறாங்க. வேகமாக காவேரி தலை வச்சு படுத்துக்கிறாங்க. தலையை அப்படியே கோவி விடுறாரு. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல இவ்வளோ பாசமாக இருக்காரு, நம்ம ஒன்றுமே சொல்லலை, படுக்கணும்னு படுங்கிறாரே, அப்போது இவர் மனசில் நம்ம இருக்கமா இல்லையா கேட்டுட்டு நான் உங்கள் மனசில் இருக்கணான்னு கேட்டேன்னா நீ என்ன இந்த ஆசையில் இருக்கியா, இன்னும் இந்த வீட்டு சொத்தை ஆளாக நினைப்பியா அப்படின்னு நினச்சிட்டாருன்னா, அப்படி கேட்டுட்டாருன்னா என்ன பண்ணுறது, ஏன்னா ஏற்கனவே அப்படி கேட்டவர் தானே அப்படின்னு நினச்சி பயப்படுறாங்க. அவங்க என்றைக்கோ அப்படி கேட்டிருக்காங்க, இன்னும் அப்படி கேட்பாங்க. ஆனாலும் தயங்கி தயங்கி பேசவே பயப்படுறாங்க. லவ் பண்ணுறேன்னு சொன்னேன்னா கேவலமாக போயிடும், அசிங்கமாக நினைப்பாரோ அப்படின்னு ஒரு தாட் தாங்க அவங்களுக்கு மனசுக்குள்ளே ஓடிட்டுருக்கு. அதுக்கப்புறம் அழுது முடியட்டும் அப்படின்னு சொல்லி அப்படியே தலையை முடிய கோவி விட்டுட்டே இருக்காங்க. நீ பாரு காவேரி, சாரி காவேரி, நேற்று நல்லா தூங்கிட்டேன், அதனால தான் எடுக்க முடியலை, வேற ஒன்றும் இல்லைடா அப்படிங்கிறாங்க. என்னாச்சு சொல்லு அப்படிங்கிறாங்களா. ஒன்றும் இல்லை, யமுனா யமுனா யமுனாவுக்கு என்ன, அவளுக்கு எதுவும் இல்லையே, இல்லை அவள் பாய்சன் நேற்று சாப்பிட்டா, என்ன சொல்கிற அப்படின்னு அப்படியே அதிர்ச்சியாக இருக்காரு. அப்படியே எந்திரிக்கிறாங்க மெல்ல. எந்திரிச்சிட்டு ஆமாம் அவன் விரும்பின பையன் அவளை ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டா, நான் சொன்னேன்ல நான் வீட்டுக்கு போகிறேன் போகிறேன்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்களா, ஐயோ இவ இப்படி பண்ணுவான்னு நான் என்னத்தை கண்டேன், அதுவும் இல்லாமல் நீ தான் போனேன், நான் கூட்டிகிட்டு போகலான்னு தான் சொன்னேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி அப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறாங்க. நானே கூட்டிகிட்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்து காப்பாற்றி கூட்டி வந்துட்டேங்க அப்படிங்கிறாரு. காவேரி இப்படி சொன்ன உடனே என்கிட்ட கூப்பிட்டுருக்கலாம்ல, நான் தானே கூப்பிட்டேனே பாஸ், நீங்கள் தான் அப்படிங்கிற, சாரி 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 அப்படிங்கிறாங்க. அதுதான் வீட்டில் சமாளிக்கிறதுக்கு தான் உங்கள் கூட நான் ஃபார்ம் ஹவுஸ் போயிருக்கேன்னு சொல்லிட்டேன், அம்மா கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, அதை நீங்கள் எதுவும் கூடாங்கிறக்காக தான் கால் பண்ணேன். அதை விட இன்னொன்று, உங்களை பார்த்து கட்டி அணைச்சி உங்கள் தோள் சாயணும்னு ஆசையாக இருந்துச்சு. எனக்கு ஆஸ்பத்திரியில் இருக்கையெல்லாம் இதே நினப்பு தான் அப்படிங்கிறாங்க. அப்படியே சொல்லி அழுகுறாங்க. என்னால் தாங்க முடியலை அப்படின்னு சொல்லி அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. சரி காவேரி, ஒன்னே ஒன்று கேட்கட்டுமா அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கல. உன் தங்கச்சி யமுனா விரும்பினது யாரு, அவனை சொல்லு, நான் போய் எப்படியாவது கேட்டு பார்க்குறேன் அப்படின்னு அப்படியே ஒரு இதாக கேட்குறாரு, ஒரு அக்கறையோட பாசத்தோட. அதுக்கு நான் என்னங்க பண்ணுறது, இதெல்லாம் நான் வெளில சொல்ல முடியாது அப்படிங்கிற. சொல்லு காவேரி, வேணாம் விட்டுருங்க, இதெல்லாம் முடிஞ்சு போச்சு, நல்லபடியாக அட்வைஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன், இனிமேல் அந்த பயலை பார்க்க மாட்டான்னு தான் நினைக்கிறேன், பார்த்துக்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் என்கிட்ட சொல்ல மாட்டில, விடுங்க அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. இருந்தாலும் சொல்லணும், சொல்லுடி சொல்லுடின்னு மனசு தோணுது, ஆனால் சொல்லாமல் மறுத்துறாங்க. சரி விடு, நீ கொஞ்சம் படுத்து ரெஸ்ட் எடு, நான் மட்டும் ஆஃபீஸ் போகிறேன் அப்படிங்கிறாங்க. இல்லைங்க நானும் வர்றேன், பாரு நீ வீட்டிலே இரு அப்படின்னு சொல்லி இருக்க வைக்கிறாங்க. இரு உனக்கு சாப்பாடு கொண்டு வரேன்னு போயிட்டு கீழே போயிட்டு சாப்பாடு டீ எல்லாமே எடுத்தாராரு. இந்தா குடி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தா சாப்பிடு அப்படிங்கிறாங்க. அப்படி அவ்வளோ அன்பாக அவ்வளோ அனுசரணையாக பார்க்குறாங்க. அதை பார்த்து பார்த்து ரொம்பவே காவேரி பூரிச்சு போகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா காவேரி ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டு இவங்க மட்டும் ஆஃபீஸ் போயிடுறாங்க. அங்கே போயிட்டு அவரால் வேலை ஓடலை, காவேரி இல்லாமல் ஒரு மாதிரியாகவே இருக்குது. சே யமுனா அப்படி பண்ணிக்கிட்டாலே என்ன பண்ணுறது அப்படின்ட்டு ஃபோன் பண்ணியாவது கேட்போமா அப்படின்னு ஃபோனை எடுக்கிறாங்க. பார்த்தா ஒரு மதியானத்துக்கு மேலே தான் பார்த்தா கதவை தட்டுற சத்தம் கேட்குது. யாருன்னு வாங்க அப்படின்னா யமுனா உள்ளே வராங்க. யமுனா பார்த்தோன்னா அப்படியே அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு, என்ன யமுனா என்ன திடீர்னு ஆஃபீஸ் வரைக்கும் வந்திருக்க அப்படிங்கல. உங்ககிட்ட ஒன்று சொல்லணுமாமா அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லுமா அப்படிங்கல. நான் பேசலாமா? பேசலாம், நீ உட்காரு, என்ன இரு, மொதல் டீ சொல்லட்டுமா ஏதாவது? வேணாமாமா அதெல்லாம் எனக்கு வேணாம். என்ன இப்படி நேற்று இந்த மாதிரி பண்ணிக்கிட்ட, உங்கள் அக்கா சொன்னா நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா, நீ இப்படிலாம் பண்ணலாமா, என்னப்பா இப்படி, வாழ்க்கைங்கிறது ஒரு வாட்டி தான், அது போயிடுச்சுன்னா என்ன கிடைக்கும், உயிர் போயிட்டா என்ன கிடைக்கும், நீ சொல்லு அப்படிங்கிற. இல்லை மாமா, நம்ம நேசிக்கிறவங்க நமக்கு இல்லைங்கள, நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. சரி விடு, நீ அந்த ஆள் யாருன்னு மட்டும் சொல்லு, உன்னை நான் சேர்த்து வைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா அது இருக்கட்டும் மாமா, என் காதல் சேர்றது இருக்கட்டும், எங்கள் அக்கா காதல் மொதல் சேரணும், அதுக்கு தான் நான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க. யமுனா நீயா இப்படி பேசுறது அப்படின்னு தான் நமக்கே தோணுது. ஒரு பொது நலத்தில் ஒரு சுயநலம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான். அக்கா லவ்வை சேர்த்து வச்சுட்டா தான் லவ் ஒரு ரூட்டு கிளியர் ஆகும்ல, அந்த சந்தோஷத்தில் தான் பார்த்தீங்கன்னா என்னம்மா உன் அக்கா காதல் ஜெயிக்கணும்னா என்ன ஒன்றும் புரியலையே அப்படின்னு விஜய் கேட்குறாங்க. அதுக்கு உடனே இல்லை அக்கா பாவம் அப்படிங்கிறாங்க. என்ன இப்போ சொல்கிற, உங்கள் மேலே உயிரே வச்சிருக்கா அப்படிங்கல. என்னம்மா யமுனா? ஆமாம் நேற்று தான் சொன்னான், என் மாமா வேலை மாமாவுக்கு ஃபோன் அடித்தேன் அவர் எடுக்கலை அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தோமா. அப்போ தான் சொன்னான், மாமா நீ மிஸ் பண்ணுறியாக்கான்னு கேட்டேன். அப்போ சொன்னான், நான் மாமா மேலே உயிரே இருக்கேன், உயிராக வச்சுருக்கேன், நான் அவரை கூட தான் நான் வாழணும் கடைசி வரைக்கும், அவர் இல்லாமல் எனக்கு வாழ்க்கை இல்லை, விஜய் மாமா தாண்டி எனக்கு எல்லாமே, ஏண்டி இப்படி நினைக்கிறேன்னு அக்கா அம்புடு சொன்னுச்சு, அதனால தான் நான் சொல்ல வந்தேன் அப்படிங்கிறாங்களா. உடனே என் மேலே இவ்வளோ பாசம் வச்சுருக்காளா, லவ் வச்சுருக்காளா, லவ் பண்ணுறாளா அப்படின்னு அப்படியே விஜய் என்ன பண்ணுறாங்க, நெத்தியில் கையை வச்சுட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா சரி மெல்ல உண்மையை சொல்லிடுவோம் அப்படின்ட்டு, மாமா இன்னொரு உண்மை சொல்லணும் அப்படிங்கிறாங்க. ஆனால் அவங்க வாழ்க்கை அவங்க காதலை நீங்கள் ஏன் மாமா ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு ஒன்று குண்டை தூக்கி போட்டோன்னே, ஏ கிறுக்கி நான் எப்போ ஏற்றுக்க மாட்டேன்னு சொன்னேன், உன் அக்கா தான்டா எனக்கு உசுறு அப்படின்னு ஒன்று. அப்படியா மாமா? ஆமாம், அப்பயும் அந்த அக்காவுக்கு புரிய வைக்கல நீங்கள் அப்படின்னு சொன்ன உடனே அது என் தப்பு தான் அப்படிங்கிறாரு. நீங்கள் புரிய வைக்காமல் இருக்கிறதுனால தான் இப்போ நீங்கள் விலகி இருக்க மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க. நீ நினச்சிக்கிட்டு இருக்கியா யமுனா, நான் அவள் தான் எனக்கு உசுறு, அவள் மேலே நான் அவ்வளோ பாசம் வச்சுருக்கேன் தெரியுமா, இப்போ கூட பாரு அவளுக்கு ஆசைப்பட்டாலேன்னு அவள் பிறந்த நாளுக்காண்டி பெரிய வீடு நான் பாரு இப்போ எவ்வளோ பெரிய பாரு அப்படின்னு அந்த போஸ்ட் எடுத்து காமிக்கிறாங்க. வாவ் சூப்பராக இருக்கு மாமா அப்படிங்கிறாங்க. பின்ன இவ்வளோ பாசம் உயிர் வச்சுருக்கேன், நீ இதை நம்ப மாட்டியா? நான் அவள் மேலே உசுராக இருக்கேன்டா, அவள் தான் எனக்கு, அவள் இல்லாமல் வாழ்க்கையே இல்லை, அவள் வந்ததுக்கப்புறம் தான் என் வாழ்க்கையிலே ஒளி வந்திருக்குன்னு சொல்லலாம், அந்தளவுக்கு நான் சந்தோஷமாக இருக்கேன், உன் அக்கா இல்லாத வாழ்க்கை எனக்கு இல்லைம்மா அப்படிங்கிறாங்க. அப்போ சரிதான் மாமா, ஆனால் அப்படிங்கிற சொல்லு அப்படிங்கல, அக்காவும் உங்கள் மேலே பாசமாக இருக்கா, நீங்களும் அக்கா மேலே பாசமாக இருக்கீங்க, ஆனால் அந்த நிவின் மட்டும் ஏன் இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொன்ன உடனே நீ என்ன சொல்கிற அப்படின்னு சொன்ன உடனே நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. நான் விரும்பின பையன் நிவின் தான், ஆனால் நான் அவன்கிட்ட என் காதலை சொன்னால் உன் அக்கா என்கிட்ட திரும்பி வருவா, இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது வந்துடுவா, நான் அவளோட சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்கிறாரு, ஏன் இப்படி அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு தூக்கி வாரி போடுது. ஓ இந்த பிரச்சனை தான் ஓடிட்டு இருக்கா, அப்போ நிவின் எல்லாத்தையும் சொல்லிட்டானா, அதனால தான் காவேரி மூஞ்சி தூக்கிட்டு இருக்காளா, அதனால தான் உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள சண்டையா அப்படின்ட்டு இதை எப்போவோ கேட்டிருக்கலாமேம்மா, ஏம்மா மனசில் ஒளிச்சு வச்சுட்டு இருக்கணும் அப்படிங்கல. இல்லை பயம்தான், நீங்கள் அக்கா விரும்புறீங்களோ இல்லையோ அப்படின்னு தான். இப்போ நீ வந்து இப்போ கேட்டியே அதை அவள் கேட்டிருக்கலாமே, அதுக்கு தான் மாமா நான் அன்னைக்கே வந்தேன் சொல்லலாம்னு. ஓ அதுக்கு தான் வந்தியா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பார், உலகமே இடிஞ்சாலும் சரி உன் அக்கா தான் எனக்கு பொண்டாட்டி, அந்த நிவின்ட்ட நான் தெரியாமல் நான் தாம்மா சொன்னேன், உன் அக்கா மேலே எந்த தப்புமே இல்லைம்மா. என்ன மாமா சொல்கிறீங்க? ஆமாம் நான் ஒன்று இன்னொரு உண்மை சொல்லணும் அப்படிங்கிறாங்க. என்ன மாமா நீ யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, ப்ராமிஸ் பண்ணு அப்படிங்கிறாங்க. ப்ராமிஸ் பண்ணிடுறாங்க யமுனா. அதுக்கப்புறம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, பணத்தை தொலைச்சதுலேருந்து அது காசு வாங்குறக்காண்டி என்கிட்ட வந்ததுலேருந்து நாங்கள் கான்ட்ராக்ட் கல்யாணம் பண்ணதுலேருந்து எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அப்படியே இடிஞ்சு போய் உட்காந்து அழுகுறாங்கக்கா யமுனா. ஐயோ அக்கா நீ இவ்வளோ தியாகம் பண்ணியிருக்கியாக்கா, உன்னை தெரியாமல் நான் பேசிவிட்டேனே அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. இந்த நிலையில தான் நான் அவள் பாவம்னு சொல்லி அவளை வந்து சேர்த்து வைக்கணும் நிவின் கூட. அப்போ அவள் மேலே எனக்கு பாசம் காதெல்லாம் இல்லாமல் இருந்துச்சுமா, அதனால தான் நான் அவன்கிட்ட அப்படி சொன்னேன். ஆனால் இப்போ என் உசுறு ஃபுல்லாக காவேரி தான் நிறைஞ்சிருக்கா, எனக்கு காவேரி தான், காவேரி இல்லாத வாழ்க்கை எனக்கு இல்லைம்மா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. என்னை மன்னிச்சிருங்க மாமா, ஐயோ நான் அக்கா இப்போவே பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களா. விடு இப்போ அவளுக்கு முடியலை வீட்டில் இருக்கா அப்படிங்கிற படார்னு கதவை திறக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா காவேரி நிற்கிறாங்க. அக்கா அப்படிங்கல, நீ வரையிலே நினச்சேன்டி நான், ஏன்னா என் பார்வை பூரா உன்னைத்தான் நினச்சிட்டு இருந்துச்சு, என்னால் படுக்க முடியலை ரூமுக்குள்ளே, வெளியில் வர நீ பாட்டுக்கு ஆட்டோ பிடிச்சி வர்ற, நானும் ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு பின்னாடியே வந்தேன்டி, நீங்கள் உள்ளுக்கு இங்கே தான் வரேன்னு தெரிஞ்சோடனே என்னமோ சொல்ல போகிறா அப்படின்னு தான் வந்தேன், எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, தலைக்கு மேலே வெள்ளம் வந்துடுச்சு, என்ன சொன்னாலும் பரவாயில்ல தாண்டி நான் வந்தேன். இங்கே வந்து பார்த்தா எல்லாம் எனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு, அப்போது எனக்கு என் மேலே அவர் உயிராக இருக்காரா விஜய் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக பாஸ் அப்படின்னு சொல்லி வேகமாக கட்டி பிடிக்கிறாங்க ஓடி வந்து. அதுக்கப்புறம் காவேரி என்ன பண்ணுறாங்க, சரிங்க மாமா அக்கா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நான் வர்றேன் அப்படி. ஏய் நில்லுடி, எங்கே போகிற, எல்லோரும் சேர்ந்து போவோம். அதெல்லாம் இல்லை, ரொம்ப நாளைக்கு அப்புறம் நீங்கள் ஒன்று சேர்றீங்க. ஏய் நாங்கள் இங்கேயே தாண்டி இருக்கிறோம், நாங்கள் ஒன்று சேர்ந்தே இருக்கோம், நாங்கள் சண்டைன்னு எப்போ சொன்னோம் அப்படிங்கிறாங்க. இல்லைக்கா நீங்கள் உடலால் சேர்ந்தா இருக்கீங்க, உருவத்தால் சேர்ந்துருக்கீங்க, ஆனால் மனசால் நீங்கள் ஒன்று சேரவே இல்லை, இப்போ தான் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருக்கீங்க, நான் எதுக்கு குறுக்க அப்படின்னு சொல்லி வேக வேகமாக கதவை திறந்துட்டு வெளியில் போகிறாங்க சந்தோஷமாக யமுனா. இங்கே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சந்தோஷம் தாங்களே, வெளியில் யமுனா சந்தோஷத்தோடு ஓடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா யமுனா காவேரியும் விஜயும் அவ்வளோ இறுக்கியாக கட்டி பிடிச்சி சந்தோஷப்படுறாங்க. ஏன்டா என்னை ஏமாத்தின, ஏன்டா என்னை போக சொன்ன, அவன்கிட்ட போய் ஏன்டா அப்படி வாக்கு கொடுத்த அப்படின்னு அடிக்கிறாங்க. ஏய் என்ன வாடா போடுற, நீங்கள் மட்டும் என்னை வாடி போடிங்களாம்மா? ஆ அது நான் செல்லமாக சொன்னேன், இப்போ நான் மட்டும் என்ன, நானும் செல்லமாக தான் சொன்னேன் அப்படிங்கிறாங்களா. நீ ஏண்டி என்கிட்ட காதலை சொல்லியிருக்க வேண்டியதானே, நீ என்னை விரும்புறியோ விரும்பலேன்னு பயத்தை தாண்டி இருந்தேன் அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேரும் ஆள் ஆளுக்கு போடி வாடின்னு சொல்லி அடிச்சு இருக்கே ரொம்ப சந்தோஷத்தை வெளிப்படுத்திக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி போனால் செம்மையாக சூப்பராக இருக்கா. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.